மாண்புமிகு அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆவட்டி கூட்டு சாலையில் கல்லூரில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் திருச்சி, மதுரை, சென்னை ஆகிய மாநகர பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். எனவே இதனை அறிந்த மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணாசங்கர் அவர்கள் மாண்புமிகு தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்களிடம் மனு அளித்தனர். இதனை உடனடியாக பரிசீலனை செய்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களிடம் இந்த கோரிக்கையை கூறியவுடன் போக்குவரத்து துறை அமைச்சர் உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து இனிமேல் கல்லூர் ஆவட்டி கூட்டு சாலையில் அனைத்து பேருந்துகளும் நின்று செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த செய்தியை கேட்ட பொதுமக்கள் ஆரவாரத்துடன் முகமலர்ச்சியோடு மாண்புமிகு அமைச்சர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்தனர்.
பஸ் வந்து தஞ்சாவூர் போறதுக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வந்து திட்டமிட்டு தஞ்சாவூர் போறது விருதுநகர். குறிப்பா நம்ம இந்த பக்கத்துல இருக்க மாமல்லூர், மங்களூர், ஆவட்டி, ஆலம்பாடி, அரவணை, கல்லூர் எல்லா மக்களும் நம்ம திருச்சி போறோம், பெரம்பலூர் போறோம்னா பஸ் பாலத்திலே போயிடுது. அதனால தம்பி சேர்மன் கேடி சுகுணா சங்கர் அவர்களும் இந்த பகுதியில் எல்லா கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் எல்லா பஸ்ஸும் திருச்சி போற பஸ், பெரம்பலூர் போற பஸ், விழுப்புரம் போற மெட்ராஸ் பஸ் எல்லாம் கீழே வந்து போகணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அமைச்சர்னா சொல்லியாச்சு. அமைச்சர் நாளையிலிருந்து வந்து எல்லா பஸ்ஸும் திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம், மெட்ராஸ் போற பஸ் எல்லாம் கீழே வந்து போறதுக்கு அண்ணன் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார். மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறுபாக்கத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர்.
பெரம்பலூர் போறது, திருச்சி போறதுக்கு அங்க பஸ் மேம்பாலம் போடுறதா பஸ் கீழே வரல. அண்ணாட்ட வரும்போது சொல்லிட்டேன், அதுக்கு கீழே போறதுக்கு ஸ்டாப்பிங் கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் கேட்டுக்கிறேன். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அண்ணன் சொன்னது போல அவரும் நானும் தொகுதியில் மாத்திரமல்ல, சென்னையில் வீட்லேயும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால அவர்கிட்ட நான் எந்த கோரிக்கை வச்சாலும் அவர் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாரு. என் தொகுதிக்கு ஒரு ஐடிஐ கேட்டேன், உடனே கொடுத்தாரு. இப்போ இந்த மா இந்த இந்த ஆண்டு எங்கள் மாவட்டத்தில் ஒன்று கேட்டோம், தாப்பலூரில் கொடுத்தாரு. அப்படி வழங்குகின்ற மனதுக்கு பெரிய மனதுக்கு சொந்தக்காரர் எங்கள் அண்ணன் கணேசன் அவர்கள். அதனால தான் அவருடைய தம்பியாக நான் அங்கேயே சொல்லிட்டேன், அண்ணன் எங்கே கேட்குறாரோ அங்கெல்லாம் பஸ்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்ட்டேன். இன்னும் ஓடுகிட்ட பக்கத்தில் பக்கத்து ஊரில் எங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிராமத்துக்கு பஸ்ஸு போகாமல் எதுவும் இருந்தாலும் இந்த தொகுதியில் அப்படி இல்லாத அளவிற்கு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு இந்த பேருந்து இங்கே சிறுபாக்கத்தில் ஆரம்பித்து திட்டக்குடி தொகுதியை அங்கே வந்து எங்கள் ஊர் வழியாக அரியலூர் வழியாக தஞ்சாவூருக்கு போகுது. காலையில் ஆறு மணிக்கு எடுக்கிற பே ஆறரை மணிக்கு இங்கே கிளம்புது. தஞ்சாவூர் போய் சேர்ந்துட்டு திருப்பி அங்கே மூணே காலுக்கு சாயந்தரம் கிளம்பி நேராக இங்கே சிறுபாக்கம் வரப்போகுது. அதனால் தஞ்சாவூர் கோயிலுக்கு போனாலும் சரி, திட்டக்குடிக்கு போனாலும் சரி, இல்லை அரியலூருக்கு எங்களை பார்க்க வந்தாலும் நீங்கள் வந்த பஸ்ஸில் வந்து போகிறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு பேருந்து அண்ணன் கணேசன் அவர்கள் இந்த சிறுபாக்கத்துலேருந்து தான் விடணும். இது ஒரு இந்த பக்கத்துக்கு ஒரு தலைநகர் மாதிரி இருக்கிற ஊர், அங்கே ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டே வந்தார். அருமையாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி அருமையாக இருக்குது. அருமையாக அந்த பஸ் இன்னைக்கு ஏற்பாடாக இருக்குது. இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. பெரம்பலூருக்கு இங்கேருந்து பேருந்து வசதி வேணும்னு கேட்டிருக்கீங்க. விரைவில் அதுக்கான ஏற்பாடு செய்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வரும்போதே அண்ணன் சொல்லிட்டு வந்தார், சங்கர் மனு கொடுப்பாரு, ஆவட்டியில் பஸ் நிற்க மாட்டேங்குதுன்னு. நான் எம்பிகிட்ட சொல்லிட்டேன். அங்கே ஒரு அதிகாரியை போட்டு அந்த வர்ற பேருந்துகள் நிறுத்தி போகிறதுக்கு கையெழுத்து வாங்குவதற்கு ஏற்பாடு செய்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து வருகிறார்கள். அவர்கள் வழியில் செயல்படுகின்றோம் நாங்கள். எனவே முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.